ஏன் பாஸ் இன்றைக்கெல்லாம் அவ்வளோ நல்லா வந்து ஒரு ப்ரோமோ வச்சுக்கிட்டு ஏன் இன்றைக்கி எபிசோடு இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டால், அப்புறம் ஃபில்லர் வைக்கணும்ல, மா வார க நடுவிலலாம் யாரும் பார்க்குறதில்ல அந்தளவுக்கு விரும்பி அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி யம தர்மராஜா வந்துட்டார், விஜயா பயந்துட்டாங்க, அதை வச்சு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அதையே வச்சு இழுத்து தள்ளி நம்மளையும் வந்து டயர்ட் ஆக்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கப்புறம் தான் வந்து கதையில் ஒரு ரொம்ப சூப்பர் இல்லாட்டியும் அட்லீஸ்ட் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காட்சிகள் வரப்போகுது. அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்வதியும் இந்த பக்கம் விஜயாவும் சேர்ந்து நம்ம வந்து சிந்தாமணியுடைய பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாவணி மாதிரி ஒரு சாரீ ஸ்டைல் இருக்கும்ல, அதெல்லாம் கட்டிட்டு கிளம்பி அங்கே போய் அங்கே டான்ஸ்லாம் ஆடுறாங்க. ஜிங்குச்சா ஜிங்குச்சா பாட்டுக்கு அப்படியே வந்து ஆட, அதில் ஜிங்குச்சா சாங்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா கமல் சார் வந்து ஒரு நெக்லஸ் அப்படி கையில் தூக்கி தூக்கி வச்சு ஆடிட்டு இருப்பார். அதே மாதிரி இவங்களும் வந்து நானும் ஆடுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்லஸை தூக்கி தூக்கி வச்சு ஆடி காமிக்க, அங்கே சிந்தாமணியோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க நார்த் இந்தியன் போல், அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இது என்னோட செயினுங்கிறாங்க. ஆமான்னு இப்போ சிந்தாமணியும் சொல்ல, இல்லை இல்லை இது என் மருமக வாங்கி கொடுத்தது, அவள் கோடீஸ்வரிங்கிறாங்க. அவருக்கு அவங்க கோடீஸ்வரி இல்லைங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்தாலும் அதை மெயின்டைன் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் நிற்கிறீங்க விஜயா நீங்கள் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தால் கடைசியாக வந்து அந்த செயினில் பின்னாடி வந்து பாருங்கள், என் கணவர் அண்ட் என்னுடைய பேரை இனிஷியலாக நாங்கள் பதிச்சு வச்சுருப்போம் அப்படின்னா அது கரெக்டாக இருக்குது. ஐயோ அப்படின்னு உடனே இப்போ திருட்டு செயின் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ இவ வந்து செயினை வாங்கிட்டு வரல, என்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக செயினை திருடிட்டு வந்திருக்கான்னு வீட்டுக்கு நேராக கிளம்பி போய் விஜயா வந்து இப்போ ரோகிணியை இழுத்து டொங்கு டொங்குன்னு கொட்டெல்லாம் செய்கிறாங்க, அடிக்கலாம் செய்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து விஜயாவை எப்பயும் போல் காப்பாற்றினது வந்து மனோஜா இருக்காது, மோஸ்ட்லி அது அண்ணாமலையாக தான் இருக்கும். அந்த பக்கமாக அவங்க நிற்க, இவங்க அந்த உண்மையெல்லாம் போட்டு உடைக்க, சரி என்ன இருந்தாலும் விடு சின்ன குழந்தை தெரியாமல் திருடிடுச்சுங்கிற மாதிரி சொன்னாலும் இப்போ வந்து ரோகிணிக்கு டேரெக்டாக இப்போ வந்து சிட்டி மேலே கோவம் வந்து அங்கே சண்டைக்கு போனால் அவர் எனக்கு எல்லா உண்மையும் தெரியும் ஞாபகத்தை வச்சுக்கணும், அவரும் மிரட்ட போகிறாருன்னு நினைக்கிறேன். எங்கிட்டு போனாலும் அடி வாங்குறமேங்கிற மாதிரி நிலமை தான் இப்போ ரோகிணியோட நிலமை. அதனால ரோகிணி மேலே அனுதாபம் வர மாதிரி காட்சிகளே கொண்டு வந்துருவாங்க போல, அப்படி தான் கதை போயிட்டுருக்கு. அதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ப்ளஸ் இந்த அருண் விவகாரத்தில் மீனா ஒரு பெரிய தேவையில்லாத மண்ணள்ளி தாந்தலையில் போட்டுக்க போகிறாங்கன்னு தோணுது, உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறதையும் சொல்லிட்டு அப்படியே இந்த சீரியல் எப்படி போகுது, முன்ன போனதுக்கும் இப்போ போனதுக்கும் என்ன விஷயத்தை முக்கியமான வித்தியாசமாக பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு Idam Porul சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.